ஆமாம்மா, உங்கள் சிப்பானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பியூர் ஜார்ஜெட், நல்ல சாஃப்ட் மெட்டீரியல். இதோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். பாருங்க, பியூர் ஜார்ஜெட் இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் சாஃப்ட், அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸான சாரிமா இது. இதோட ரேட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி வாங்கிக்கோங்க. ப்ளவுஸ் ஒன்று ஒன்றில் தான் வருது, எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இல்லை. பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மேக்ஸிமம் இருக்குது, ஒன்று ரெண்டில் தான் இல்லை. இதில் கூட இருக்குது ப்ளவுஸு, ஒன்று ரெண்டில் தான் இல்லை. துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்து, நல்ல சாஃப்ட்டு. இது கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ் கூட கட்டலாமா. இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. நம்ம ஜார்ஜெட் போடுவோம், கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த ஜார்ஜெட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும்னு சொல்லுவேன், இது தெரியாது, ரொம்ப நல்லா இருக்குது. சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப அருமையான மெட்டீரியல். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி எடுத்தீங்க, ரெண்டு சாரிக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்மா, eighty rupees courier charge. Five eighty போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். அப்புறம் முத முதல் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறைய இருக்குமா, கேட்டு ஏறி வாங்க. பாருங்கள், துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். டிசைன்ஸே இது வரைக்கும் ஜார்ஜெட்டில் வராத டிசைன்ஸ். இது நியூ மில்லு, இது இப்போ தான் புதுசாக எடுத்துருக்குறோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. சாரி வந்து எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரிக்கா, மடிப்பு கொசவத்தில் போயிடும். இதே வந்து அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும், ப்ளவுஸ் வரும் சேர்த்து செவன் மீட்டர்ஸ் வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. வேறு லெவல் கலெக்ஷன் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. ஒரு பார்சல் தான் வந்திருக்குது, வந்ததை அப்படியே போடுறேன் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது கலர்ஸ் பாருங்கள். துணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குமா. நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னா கூட தாராளமாக த்ரீ ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணலாமா. நீங்கள் ரொம்ப இல்லை, ஒரு அஞ்சு சாரி எடுத்து நீங்கள் தாராளமாக ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணலாம். அடுத்து பத்து சாரி, அடுத்து இருபது சாரி. நம்மள்ட்ட வெரைட்டி வந்துக்கிட்டே இருக்கும், நியூ வெரைட்டி. ஒவ்வொரு வெரைட்டிலையும் ஒவ்வொரு பத்து பத்து எடுத்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பீஸுக்கு நூறுரூவா நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரிக்கு அழகாக சம்பாதிக்கலாமா. குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான கலெக்ஷன் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது நல்ல பிராண்டட் ஐட்டம் தான் இது. பாருங்க, எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. வந்திருக்கிறது அப்படியே எல்லா பீஸையும் காட்டுறேன். உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு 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 டக்குன்னு அனுப்புங்க. பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, பிளாக் எல்லாமே சூப்பராக இருக்கு. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும்னா கூட சொல்லுங்க, ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சிடுறோம். முப்பது ரூபா தான் எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ணுறதுக்கு, ரொம்பலாம் இல்லை, வெறும் முப்பது ரூபா தான். நடுவில் சென்டரில் அழகாக தைச்சு ரெண்டு சைடு ஓரம் தைச்சு நீங்கள் உங்கள் கைக்கு வந்தோடனே நீங்கள் அப்படியே ஆஃபீஸுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், வெறும் முப்பது ரூபா தான். பாருங்கள், நீங்கள் தைக்க கொடுக்குற சகோதரிகள் கொரியர் ஒரு நாள் முன்ன பின்ன வரும், அது கொஞ்சம் டிலே பண்ணி தான் வரும், அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா தச்சு வரணும் இல்லை எனக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குமா, ஒன்று ரெண்டில் தான் இல்லை, எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. வித் ப்ளவுஸ் தான் எல்லாமே. பாருங்க, நம்ம ப்ளவுஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ளவுஸோட கொடுத்தா சந்தோஷப்படுவீங்க. நம்ம ப்ளவுஸ் இருக்குக்கான்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் இல்லாமல் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு மாதிரி அப்படி நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க, என்னடா பாய் போய் பேசுகிறாரு ஏமாத்துறாருன்ற மாதிரி ஆயிரும். அதனால தான் நம்ம ப்ளவுஸ் இல்லை ப்ளவுஸ் இல்லைன்னே சொல்லி பழக்கமாயிருச்சு. ஒரு ஒரு சில மில்லில் ப்ளவுஸ் போடுறாங்க, ஒரு சில பேட்டர்ன்லாம் வருது. பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது டிசைன்ஸு. பிரித்து காமிச்சான்னா ஒரே ஆளே ஐம்பது சேலை அறுபது சேலை அப்படி எடுப்பீங்க, அந்த மாதிரி இருக்குது டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப எல்லாம் இல்லை, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, இந்த ஜார்ஜெட்லாம் நீங்கள் தாராளமாக ஒரு சாரி ரெண்டு சாரி தாராளமாக எடுத்துக்கலாம், ரெண்டு சாரி நாலு சாரி தாராளமாக எடுக்கலாம். பாருங்க, எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது, டிசைன்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்குது. அந்த ஒயிட் சாரி திருப்பி நாளைக்கு ஒரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேம்மா. ஒயிட் சாரி பனாரஸில் நிறையா சகோதரிகள் இன்னும் வாங்காமல் இருக்கீங்க. சண்டே நைட் அது வீடியோ வரும், அப்லோட் பண்ணுவோம். வாங்காதவங்க டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. பாருங்க பாருங்க, அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வருமா ஒரு சில சாரீலாம், சூப்பராக இருக்குமா. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸும் வரும். ரொம்ப அருமையான கலெக்ஷன், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டோம் அந்த டிசைன்ஸ் எல்லாம் திருப்பி வந்துருக்குது. பாருங்க, இதுலெல்லாம் ப்ளவுஸ் இருக்குமா உங்களுக்கு? சாரிலே ப்ளவுஸ் இருக்கு. பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளோரல்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் கூட தைக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே ஜார்ஜெட், பியூர் ஜார்ஜெட்டில் நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கிறோமா. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. பாருங்க, Maximum ninety nine percent blouse இருக்குமா. ஒன்று ரெண்டில் ப்ளவுஸ் இல்லை, பாக்கி எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. பாக்கி பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸும் இருக்குது. ப்ளவுஸ் இல்லைன்னா கூட ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இந்த க்ரீன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குமா. பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளோரல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, சின்ன ஃப்ளோரல் போட்டது நாங்களுக்கு ஃப்ராக் தைக்கிறதுக்கு வேணும்பா, எப்போ வரும்பான்னு வந்திருக்கு, எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, இது எல்லாத்துலேயுமே கம்பல்சரி ப்ளவுஸ் இருக்குமா. இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸாக இருக்குது. இங்கே பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இது பாருங்க, அருமையாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. பாருங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது எல்லாமே. பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது பாருங்க, சின்ன பூ. பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி பொடி பூலாம் ரொம்ப நல்லா இருக்குமா. நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. பாருங்க, பாருங்க, கிரே கலர். பாருங்க, இங்க பாருங்கம்மா, எல்லாமே கலர்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்குமா. எல்லாமே பியூர் ஜார்ஜெட்டுமா, நல்லா பிராண்டட் ஐட்டம், ரொம்ப நல்லா இருக்கு. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குமா கலர்ஸ் எல்லாமே. பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்ஸ். இங்க பாருங்க, ப்ளவுஸு ப்ளவுஸுன்னு நிறையா சகோதரர்கள் கேட்பாங்க. நம்ம இன்னைக்கு போட்ட சாரீஸில் மேக்ஸிமம் ப்ளவுஸோடயே இருக்குது. பாருங்க, இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, இதில் ரன்னிங் ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும் ப்ளவுஸ். இங்கே பாருங்க, துணி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. நம்ம கடையில் தான் கேட்டு வாங்குவீங்க. அடுத்தது எப்போ வருமோ வெயிட் பண்ணி வாங்குவீங்க. அந்த மாதிரி இருக்குது மெட்டீரியல். பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே வேறு லெவலில் இருக்குமா. எல்லாமே நியூ கேட்லாக் டிசைன் தான். இங்க பாருங்க, உங்களுக்கு ஜாயிண்ட்ல இவ்வளோ டிசைன்ஸ் வர்றது பெரிய விஷயம்மா. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தான், இது வரைக்கும் வராத டிசைன்ஸ். பாருங்க, பாருங்க ப்ளவுஸ் பாருங்க, பாருங்க. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கம்மா. தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்கம்மா ஆர்டர் போட்டு. ஏன்னா நீங்கள் ஆர்டர் போட்டு ஃபோன் பண்ணீங்கன்னா நான் லைனாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். காசு போட்டிருப்பாங்க ஒரு சில சகோதரிகள், அவங்களுக்கு அட்ரஸ்ஸு போக்குவரத்து எல்லாம் பார்ப்பேன். திடீர்னு ஃபோன் வந்துச்சுன்னா இது நம்ம பார்க்குறது கட்டாயிரும், அடுத்தடுத்து வர்ற ஆர்டரில் போயிடும், அவங்களுக்கு மிஸ் ஆயிரும். அதனால தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இருக்கா பாய் இல்லையா பாய் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒவ்வொருத்தருக்காக கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணிடுவேம்மா. லைனாக ஆன்சர் பண்ணிக்கிட்டே வருவேன். அதனால கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் கரெக்டாக நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுவேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது டிசைன்ஸு. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை. ஐநூறு அறநூறு இல்லை, வெறும் இரநூத்தி ஐம்பது தான். இது நல்ல பியூர் ஜார்ஜெட்டு, பக்கா பிராண்டட் சாரி, ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு இதில் வர்ற டிசைன்ஸு கலர்ஸ்லேயே உங்களுக்கே தெரியும் இது எப்படின்னு. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வயசானவங்களும் கட்டலாம், வயசு பிள்ளைங்களும் கட்டலாம். அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் வந்திருக்கு இன்னைக்கு வந்திருக்கிறது. ஒரு சிலர் டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்பரண்ட்னு சொல்லுவாங்க ஜார்ஜெட்டு, அந்த மாதிரி இல்லை. இது ரொம்ப நல்லா திக்காகவே நல்லாவே இருக்குது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஜார்ஜெட்டில் இந்த மாதிரி பார்டர் ஜார்ஜெட்லாம் வந்ததே இல்லை, இப்போ தான் வருது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்க, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக தான் ஆர்டர் போடுறீங்க, நான் தான் லேட்டாக ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் சொல்கிறது கேட்குது. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ். பாருங்க, பூ பாருங்க, எல்லோல ரோஸ் பூ கொத்து கொத்தா அருமையாக இருக்கு. பாருங்க, ஸ்மால் ஆட்டின், இது தௌசண்ட் புட்டா சொல்லுவோம்ல, தௌசண்ட் ஆட்டின் இது. பாருங்க, அதில் புட்டா புட்டாவா வரும் தௌசண்ட் புட்டா சாரி. இது தௌசண்ட் ஆட்டின் சாரி, அவ்வளோதான். இது பாருங்க, பிங்க்கு, பிங்க்கில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது கொஞ்சம் மீடியம் ஆட்டின். இதுல மூணு ஆட்டின் வரும், பிக் ஆட்டின் ஒன்று வரும். இங்கே பாருங்க, மஸ்டர்டு சும்மா செம்மையாக இருக்கு பாருங்க, டிசைன் சூப்பராக இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது பாந்தினி ஸ்டைலு. இது பாருங்க, இது வந்து டார்க் ப்ளூமா, பிளாக் கிடையாது, டார்க் ப்ளூ. இது பாருங்க, எல்லோல இன்னொரு கலரு. எல்லாமே super super colours, super super designs. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்க பாருங்க, ரெண்டு சாரிக்கு ஐநூற்றி எண்பது ரூபா, ஃபைவ் எயிட்டி தான்மா. நீங்கள் ஒரு சாரி வாங்குற காசு கூட கிடையாது. நீங்கள் ஷோரூமில் ஒரு சாரி வாங்கினீங்கன்னா இந்த பிராண்டட் சாரிலாம் வந்து six fifty to seven hundred வரும், கம்மி இல்லாமல். ஒரு செவன் ஹண்ட்ரட் உள்ள சாரி வெறும் டூ ஃபிஃப்டியில் ஜாயிண்ட்டில் வருது. ஒரே ஜாயிண்ட்டு தான். நீங்கள் ம தச்சிட்டிங்கன்னா மடிப்பு கொசவத்தில் ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். கொஞ்சம் நல்லா ஃபேட்டாக இருக்கிறாக்கெல்லாம் இந்த ஜாயிண்ட் சாரி கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும் சாரி கட்டுறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி வந்தது அப்படியே போடுறேன் எல்லாத்தையுமே. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. இங்கே பாருங்கம்மா, பாருங்க. கொரியர் வந்து கொஞ்சம் மழையாக இருக்கிறனால கொஞ்சம் டிலே ஆகுதுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வராதவங்க ரெண்டு நாளைக்கு மேலே வெயிட் பண்ணுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்சம். வரலையா சொல்லுங்க, மூணு நாளைக்கு மேலே வெயிட் பண்ணாதீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க என்கிட்ட. நான் கொரியர் ஆஃபீஸில் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லிடுறேன். நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் போட்டு மறுநாளே கேட்டிங்கன்னா வராது. மழைனால ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கி நைட்டு ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் தான் நான் கொரியர் அனுப்புவேன். ஸோ நாளைக்கு காலையில் கொரியர் அனுப்புனேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ரெண்டு நாள் நாளையிலேருந்து கணக்கு. நாளைக்கு என்ன கிழமை? வியாழ வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிற்றுக்கிழமை யூஸ்ஃபுல்லாக லீவு. திங்கக்கிழமை வரலையா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமை நம்ம என்ன ஏதுன்னு பார்த்து வர வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, பிங்க் ஹார்டின் சூப்பராக இருக்குமா. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமான டிசைன்ஸ், அற்புதமான கலர்ஸு. இதே பாருங்க, ஸ்மால் ஹார்டின், தௌசண்ட் ஹார்டின் இது. இது பாருங்க, எல்லா கலர்ஸ் எல்லா டிசைன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா. இது பாருங்க, அவ்வளோதாம்மா கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது நல்லா பிராண்டட் ஜார்ஜெட் சாரி பார்த்துருக்கோம். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் எப்பயும் போல ரெண்டு சாரி ஆர்டர் போட்டுங்க. ஃபைவ் எயிட்டி தான் கொரியரோட சேர்த்து. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.